வேலை நிமித்தமாகவும் சுற்றுலா நிமித்தமாகவும் அதிக எண்ணிக்கையில் மக்கள் இந்தியாவிலிருந்து வளைகுடா நாடுகளான Dubai, Abu Dhabi, Saudi Arabia, Kuwait, Qatar போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்கிறார்கள். இந்த நிலையில் சுற்றுலாவை மேம்படுத்தவும் சர்வதேச நாடுகளுக்கு குறைந்த பட்ஜெட்டில் பயணம் செய்யவும் ஒரு புதுமையான திட்டத்தை கேரளா அரசு முன்னெடுத்துள்ளது. இதன்படி கேரளாவின் கோழிக்கூடு கொச்சி துபாய் இடையே கப்பல் போக்குவரத்து சேவையை தொடங்குவதற்கான அனுமதியை கேரளா அரசும் வழங்கியுள்ளது. விரைவில் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான இந்தியர்கள் வளைகுடா நாடுகளான Kuwait, Dubai, Saudi Arabia, Muscat, Qatar, Bahrain போன்ற நாடுகளில்தான் வேலை செய்கிறார்கள். பணி நிமித்தமாக ஏகப்பட்ட இந்தியர்கள் வளைகுடா நாடுகளுக்கும் விடுமுறை கிடைக்கும் போது இந்தியாவுக்கும் அடிக்கடி பயணம் செய்கிறார்கள். அதேபோல பெரும்பாலான இந்தியர்கள் வளைகுடா நாடுகளில் தங்கியிருப்பதால் இந்தியாவிலிருந்து அவர்களின் சொந்த பந்தங்கள் சுற்றுலாவுக்காக அங்கு செல்கிறார்கள். அதிகப்படியான மக்கள் தொடர்ந்து பயணம் செய்வதால் இந்தியாவிலிருந்து துபாய்க்கு இயக்கப்படும் விமானங்களின் டிக்கெட்கள் எப்போதும் கணிசமான விலையில்தான் இருக்கும். மிகவும் குறிப்பிடத்தக்க வகையில் கப்பல் சுற்றுலாவில் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் முயற்சியில் இந்திய சுற்றுலா அமைச்சகம் ஒரு விரிவான தேசிய மூலோபாயத்தை வடிவமைத்துள்ளது. கடலோர கப்பல் மற்றும் ஆற்று பயணங்களை உள்ளடக்கிய பயண அனுபவங்களின் ஸ்பெக்ட்ரம் இந்தியாவை ஒரு உயர்மட்ட இடமாக நிலைநிறுத்துவதை இந்த சாலை வரைபடம் நோக்கமாக கொண்டுள்ளது. கூடிய விரைவில் செயல்பாட்டிற்கு வரப்போகும் இந்த கப்பல் சேவை வழக்கமான விமான கட்டணத்தில் மூன்றில் ஒரு பங்கு கட்டணத்தையே கட்டணமாக வசூலிக்கும். பயணிகள் 200 கிலோ எடை உள்ள சாமான்களை கணிசமான விலையில் எடுத்து செல்லலாம் என்றும் ஒரு வழி டிக்கெட்டின் விலையானது சுமார் 10,000 ரூபாயாக இருக்கும் என்றும் இதில் தோராயமாக 1250 பயணிகள் இடமளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் நீங்கள் 3 நாட்களில் துபாயை அடைந்து விடலாம் என்றும் கூறப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.